ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது சூர்யா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து சூப்பரான ஒரு அப்டேட் தாங்க இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, சூர்யாவோட நெக்ஸ்ட் படத்தோட அப்டேட்டை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN OnE சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். அதாவது சூர்யாண்ணாவோட அடுத்த படத்தோட அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காம நம்ம ALL iN OnE சேனலை சூர்யாண்ணா ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கோங்க. சூர்யா அண்ணா அப்டேட்ஸ்க்கு நம்ம ALL iN OnE சேனல் இருக்கவே இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூர்யானா ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து தெரியும், அதாவது ஜெர்மன் அப்படின்ற ஒரு படம் அப்படின்றது வந்து சூர்யானாவை வச்சு பா.ரஞ்சித் அவர்கள் வந்து எடுக்க போகிறாரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த ஒரு படம் அப்படின்றது வந்து பா.ரஞ்சித் அவர்களுக்கு ட்ரீம் ப்ராஜெக்ட் அப்படின்ற ஒரு விஷயமும் உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும். பா.ரஞ்சித் அவர்களோட டைரக்ஷனில் விக்ரம் அவர்களோட நடிப்பில் வந்த ஒரு படம் தான் தங்கலான். அந்த ஒரு படம் அப்படின்றது வந்து அக்டோபர் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆகி வேறு லெவலில் வந்து தேட்டரில் வந்து ஓடிக்கிட்டு இருக்குன்னே சொல்லலாம். அந்த ஒரு படத்துக்கு அப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சார்பட்டா பரம்பரை 2 வந்து எடுக்க போகிறாங்க ஆர்யாவை வச்சு அப்படின்ற ஒரு தகவல் வந்து அரசு புரசலாக பரவிக்கிட்டு இருந்துச்சு சோசியல் மீடியாவில். ஆனால் சார்பட்டா பரம்பரை 2 எடுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ஜெர்மன் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்டை வந்து பா.ரஞ்சித் அவர்களை வந்து சூர்யானா வச்சு பண்ண போகிறாரு அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து வந்திருக்கு. அதாவது பா.ரஞ்சித் அவர்களே ஒரு சின்ன ஒரு இன்டர்வியூவில் சொன்ன ஒரு விஷயந்தான். அதாவது சூர்யா அவர்களோட ஒரு சின்ன ப்ராஜெக்ட் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம், அந்த ப்ராஜெக்ட் வந்து விரைவில் வந்து அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அதாவது பா.ரஞ்சித் அவர்களோட ட்ரீம் ப்ராஜெக்டான ஜெர்மன் படம் அப்படின்றது வந்து அஃபீஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோட விரைவில் வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பா.ரஞ்சித் அவர்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ தங்கலான் படத்தோட ஒர்க்கு எல்லாமே முடிஞ்சு படம்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சூர்யா அண்ணா அவர்களோட ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்ண போகிறாரு. அந்த ப்ராஜெக்ட் தான் ஜெர்மன். அதாவது பா.ரஞ்சித் அவர்களோட ட்ரீம் ப்ராஜெக்டான ஜெர்மன் படத்தை வந்து சூர்யா அண்ணா அவர்களை வச்சு எடுக்க போகிறாரு அப்படின்ற தகவல் அப்படின்றது வந்து வந்திருக்குங்க. அதாவது இந்த ஒரு படத்துக்கான அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் விரைவில் வந்து வரப்போகுது அப்படின்னு வந்து சோசியல் மீடியாவில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பா.ரஞ்சித் அவர்களே சொன்ன ஒரு விஷயம் தான் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது இந்த ஒரு படம் சார்பட்டா பரம்பரை அப்படின்றது வந்து அடுத்த விஷயங்க. நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சூர்யா அண்ணா அவர்களோட ஒரு ப்ராஜெக்ட் வந்து பண்ண போகிறேன். சூர்யா சாருக்கான ஒரு கதை வந்து என்கிட்ட இருக்குது. அந்த கதையை வச்சு நான் அவருக்காக ஒரு படம் வந்து பண்ண போகிறேன். அந்த படத்துக்கு அப்புறம் தான் எந்த படமாக இருந்தாலும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். பா.ரஞ்சித் அவர்களோட ட்ரீம் ப்ராஜெக்ட் அப்படின்றது வந்து விரைவில் வந்து அனௌன்ஸ்மெண்ட்டோட வெளியிடுவாங்க. வந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ALL iN OnE channel எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பா.ரஞ்சித் அவர்களோட இந்த ஒரு படம் அப்படின்றது அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all, thank you.